கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா நாற்பத்தி ஒன்றில் பார்க்குறோம். வனாந்திரத்திலே கேதுரு மரங்களையும் சீத்திம் மரங்களையும் மிருத செடிகளையும் ஒலிவு மரங்களையும் நட்டு அவாந்திர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். அதாவது இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், வனாந்திரத்திலே ஆண்டவர் வந்து இந்த மரங்களெல்லாம் உண்டு பண்ணுவேன்னு சொல்கிறார். இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது சின்ன ஒரு இதுதான், சீத்தி மரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, இந்த சீத்தி மரம் வந்து ஒரு வனாந்திரத்திலே வளரக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய தன்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒவ்வொரு கிளைகள்லையும் பார்த்தீங்கன்னா அரை அடி அளவுக்கு என்ன இருக்குமா, முள் இருக்குமா. அப்போ அந்த அது வந்து நல்ல வளரக்கூடிய ஒரு நல்ல மரம். அதாவது அது அது மட்டும் இல்லை, அந்த மரத்தினுடைய தன்மை எப்படின்னா நாலாயிரம் வருஷம் வந்து என்னவா இருக்குமா, அது வாழக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய வேர் அநேக இடங்களுக்கு சென்று தண்ணீரை வந்து என்ன செய்யுமா, அது பற்றி கொள்ளுமா அந்த வனாந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மரமானது எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த கிளைகள் வந்து அசையும் போது அந்த முள் என்ன பண்ணுமா, அந்த மரங்களிலே பட்டு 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 அது என்ன செய்யுமா, அதுலேருந்து ஒரு பிசின் வடியுமா. அதாவது அந்த பிசின் வடிகிறதுனாலே அதில் அந்த எந்த பூச்சிகளோ புழுக்களோ அந்த மரத்தை போய் என்ன செய்யாது, அரிக்காதபடிக்கு அதை வந்து தன்னை காத்து கொள்ளுகிறதுக்காக அந்த பிசின் என்ன செய்யுமா, வெளியில் வருமா. அப்போ இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த சீத்தி மரத்தை தான் ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார், ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு உரு இதை செய்யறதுக்காக அவர் என்ன செஞ்சாரா, தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவர் உடன்படிக்கை பெட்டியிலிருந்து, பலிபீடத்திலிருந்து, அந்த மேஜையிலிருந்து, அந்த எல்லாவற்றையும் என்ன செஞ்சாருன்னா அந்த சீத்தி மரத்தினால செய்யப்பட்ட ஒரு உறுப்பாக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு வனாந்திரத்திலே இருக்கக்கூடிய ஒரு மரம். ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரமாக இருந்துச்சு. அது வந்து எப்படி சாதாரணமாக இதை வந்து என்ன பண்ணாது, அதை வந்து இப்போ எப்படி நம்ம வந்து அது முள்ளு பட்டு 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 எப்படி அது தன்னை வந்து காயப்படுத்தி அதனால வருகிற அந்த பிசுனால தன்னுடைய பாவங்களை காத்துக்கொள்கிறதோ, அதே போல தான் இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மரம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, இதை எப்படி தெரிந்து கொள்வாங்க, அதுக்கு அந்த பயன்பாட்டுக்கு எப்படி தெரிந்து கொள்வாங்கன்னு சொன்னால், அந்த மரம் அதிகமாக அந்த எந்த முள் வந்து அந்த கூர் உடைந்திருக்கிறதோ அந்த மரத்தை தான் அவங்க என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த முள் பட்டு பட்டு அதனால அந்த மரம் என்னவாமா இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா. அந்த மரம் வந்து சீத்தி மரம் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா. அப்போ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்போது தான் அந்த மரம் நல்ல ஒரு விளைஞ்ச மரமாக தெரிந்து கொள்வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஊழியர்களாக இருக்கிறோம், நம்ம விசுவாசிகள் கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்கிறோம்.
ஆண்டவர் இதுல வந்து எவ்வளோ இதா, அதாவது நம்ம அநேக முதலாவது நம்முடைய சுவாபங்களை ஆண்டவர் சிலுவையிலே மாற்றுகிறார். அந்த முள், அதாவது நன் நான் என்ற சுயத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? உடைக்கிறார். இன்னும் அநேக காரியங்களை நம்ம சிலுவையிலே அவர் என்ன செஞ்சாரு? நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களையும் உடைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம எங்கேயோ வளரக்கூடிய நம்மளை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தைரியமாய் வந்து நிற்கிறதற்கு நம்மளை அவருடைய ரத்தத்தினால என்ன செஞ்சாருன்னா நம்மளை தகுதிப்படுத்தி இருக்கிறார். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த மரமானது எப்படி வந்து அது அநேக முறை, இதுல ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மரம் எப்படி இருக்குன்னா ஒரு வெயிட்லெஸ்ஸா இருக்குமா. அதாவது அந்த உடன்படிக்கை செ பெட்டி செஞ்சு அந்த தண்டெல்லாம் வந்து என்ன பண்ணீங்கன்னா, இரு யாத்திராகமம் இருபத்தி அஞ்சு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நம்ம படிக்கிறோம். சீத்தி மரத்தினால அந்த தண்டுகளை செய்து அது பசும்பொன் தகட்டினாலே மூடி அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அடுத்து பலிபீடமும் எதனால செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால், இந்த சீத்தி மரத்தினாலே பலிபீடம் செய்யப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், லேவியராகமம் ஆறாம் அதிகாரத்திலே பதிமூணாம் வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது, பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. இந்த மரத்தை குறித்து லண்டன் இது ஜெர்மனில் வந்து இதை வந்து ஃபயர் சர்வீஸில் வந்து என்ன பண்ணாங்களாம், இது ஆய்வு பண்ணாங்களாம். அப்போ இந்த மரமானது ஆயிரத்தி இரநூறு செல்சியஸ் டிகிரி தாங்கக்கூடிய ஒரு மரமாக இருக்குதாம். எனக்கு ரொம்ப இதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. தேவன் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்றான்னு சொன்னால், நம்ம அநேக இல்லை மரங்களை வந்து நம்ம படிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் உண்மையிலுமே ஆராய்ந்து படிக்கும்போது அதில் கூட தேவனுடைய அன்பு, அந்த சிலுவையில அவர் பட்ட காரியங்கள், பாடுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அருமையாக விளங்குது. அப்போ ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் செல்சியஸ் அந்த தண்ணி கொதிக்கும் போதே நம்மளுடைய உடம்புல உடனே எவ்வளோ வந்து எவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஆனால் இந்த மரமானது ஆயிரத்தி இரநூறு செல்சியஸ் டிகிரி வந்து தாங்கக்கூடிய மரமாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆராய் ஆராய்ச்சி பண்ணதில் பார்க்குறோம். இல்லை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, ஓ பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய லொகு நுகம் லெகுவாயும் மெதுவாயும் இருக்கிறது என்று சொல்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அநேக நேரத்தில் என்ன சொல்றோம்னா, ஐயோ இந்த பாடுகள் அந்த பாடுகள் இப்படி இருக்குது, இதை என்ன தாங்கவே முடியலன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நம்ம சுமந்து கொண்டு போற பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் மாதிரி தான். எப்படி அந்த நூறு டிகிரி செல்சியஸை தாங்கக்கூடிய நம்மளையே வந்து என்ன பண்றாரா, ஆசரிப்பு கூடாரத்திலே அவருடைய வேலையை செய்வதற்கு நம்மளை ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அந்த நுகம் லெகுவாயும் மெதுவாயும். அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டியை நினைச்சு பாருங்க. அந்த பெஞ்சிலேருந்து அது எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, ஒரு கூடாரத்திலேருந்து இன்னொரு கூடாரத்துக்கு அவங்க சுமந்து கொண்டு தான் போனாங்க. அவங்க எங்கேயும் ஒரு வண்டி வச்சோ இது பண்ணி அப்படி இல்லை, ஒவ்வொருவரும் அவங்க தலையில இது தோள்பட்டையில வைத்து சுமந்து கொண்டு போனாங்க. அப்ப அந்த சுமந்து போ கொண்டு போகும்போது அந்த மரம் எவ்வளவு வெயிட்லெஸ்ஸா இருக்கிற ஒரு மரத்தை ஆண்டவர் அதுல கூட ஒரு பாரத்தை நம்ம மேல என்ன செய்யல, ஒரு ஹெவியா அதை அனுமதிக்காத ஒரு தெய்வம். அப்ப இது நான் அப்ப நினைக்கும் போது அப்பதான் நினைச்சேன், எவ்வளோ அது அந்த நுகங்கிறது அப்பதான் நான் ரொம்ப உணர்ந்து கொண்டேன். என்ன அப்படின்னா, அவருடைய பாடுகள் கொஞ்சமா இருக்கு. என்ன அவருடைய நம்முடைய நுகத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நுகம் மெதுவாயும் லகுவாயும் இருக்கிற அப்ப அந்த மரத்தை எப்படி அவர் தெரிந்து கொண்டாரோ அதே போலதான் இன்னைக்கும் நம்மளையும் அநேக முட்கள் இருக்கலாம். அந்த முட்கள் படப்பட என்னைக்கு நம்ம கூர் உடையுதோ அன்னைக்கு அவருடைய ச- பரிசுத்த ஸ்தலத்துல மகா பரிசுத்தலத்துல மட்டும் இல்ல, இன்னும் அவர் விரும்புகிற வண்ணமாக என்ன செய்வாரு, நம்மளை மாற்ற அவர் வல்லமையுள்ள தெய்வம். அந்த சிலுவையில அந்த முள்முடியை அதற்காக தான் அவர் சுமந்து கொண்டார். எப்படி அந்த மரத்துல அந்த முள் பட்டு அந்த பிசின் வடிந்து எந்த பூச்சிகளோ புழுக்களோ அண்டாதபடி காத்து கொண்டாரோ, சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தினாலே நம்மளுடைய வாழ்க்கையிலும் பாவங்களை கழுவின தேவன் பாவங்கள் அணுகாதபடி காத்துக்கொள்ளவும் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.